ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்குன்றது தான் நமக்கு தெரியும். இந்த ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வெப்பன்ஸோட லிஸ்ட்டை நம்ம எடுத்து பார்த்தோன்னா ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கோம். இந்த உலகத்தோட அதிநவீன ஆயுதங்களையும் உலகத்தோட ரொம்ப பழமையான ஆயுதங்களையும், அதாவது இரண்டாம் உலகப்போர் காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஆயுதங்களையும் பார்த்த ஒரு போரா இந்த இடத்துல ரஷ்யா உக்ரைன் போரானது பதிவாயிட்டு இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் என்னதான் ரொம்ப அட்வான்ஸ்டு வெப்பன் சிஸ்டம்ஸ்ன்றதை உக்ரைனுக்கு அமெரிக்காவும் நாட்டோ நாடுகளும் கொடுத்தாலும் இந்த ரஷ்யாவோட அன்கைடட் பாம்ஸாக இருக்கக்கூடிய கிளைட் பாம்ஸை இந்த இடத்துல அவங்களால டிஃபெண்ட் பண்ண முடியல. ஸோ இது ஏற்கனவே உக்ரைனுக்கு ஒரு தலைவலியாக போயிட்டு இருக்கு. இந்த ஒரு லைனை, இது ஆக்சுவலாக உக்ரைனோட ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரி கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட். இந்த ஒரு லைனை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சராசரியாக இருநூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான கிளைட் பாம்ஸ் ஆனது உக்ரைன் மேலே ரஷ்யாவால் ஃபயர் பண்ணப்பட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப எப்படி சொல்றது அந்த வேதனையோட உச்சத்தில் அந்த சில வார்த்தைகளை பேசியிருப்பாரு. இது எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, ஒரு கிளைட் பாம்போட ரேஞ்ச் என்ன? ஒரு முப்பது கிலோமீட்டர், நாற்பது, மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது அறுபது. ஆனால் முந்நூறு கிலோமீட்டர்ல இருந்து நானூறு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ற மாதிரி ஒரு கிளைட் பாம்பை நாங்கள் உருவாக்கிட்டோன்னு ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. இது நம்ம தமிழில் வந்து இந்த நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய வழக்கு மொழியில சொல்லணும்னா வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சிருக்கிறத தான். அப்படி ரஷ்யா எந்த புண்ணுல வேலை பாய்ச்சிருக்காங்க, அது என்ன பாம்புன்றதான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. H U R உக்ரைனோட டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸோட டெபுட்டி சீஃபா இருக்கக்கூடிய வேடிம் ஸ்கிபிட்ஸ்கி இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா இவர் இந்த செய்தி சொல்லி ரெண்டு நாட்கள் கிட்ட ஆயிடுச்சு. ஆனா இவர் இந்த செய்தியை சொன்னதுக்கு அப்புறமா இப்ப ரஷ்யாவோட ஒரு அறிவிப்பு சேர்ந்து வந்திருக்கிறது இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ், அதோட தீவிரத்தன்மையை இந்த இடத்துல கிரியேட் பண்ணிருக்கு. இந்த நபரை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கு எதிரான நிறைய சம்பவங்களை செஞ்சிருக்காரு. அண்ட் குறிப்பா சொன்னா இவர் இந்த ஹெச்யூஆருக்கு மட்டும் டெபுட்டி சீஃப் கிடையாது, உக்ரைனோட ஸ்பெஷல் யூனிட்டா இருக்கக்கூடிய ஜியூஆருக்கும் இவருக்கும் நெருங்கிய தொடர்பானது இருக்கு. இவங்களோட நிறைய மிஷன்ஸை பிளான் பண்றதுல இவருக்கு ஒரு முக்கிய பங்கானது இருக்கு. ஸோ இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல இவரோட செயல்பாடு எப்படி இருக்குன்றது இந்த ஒரு ப்ரொஃபைலை பார்க்குறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பிரச்சனைகள் எதை பத்தி? கிளைட் பாம்ஸை பொறுத்து. இந்த கிளைட் பாம்ஸ்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யா அமெரிக்கா இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி சோவியத் யூஎஸ்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை, கோல்டு வார், பனிப்போர் நடந்து நடந்துச்சு. அந்த டைம்ல என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு பேரும் மாறி மாறி கிராவிட்டி பாம்ஸை கிரியேட் பண்ணாங்க. கிராவிட்டி பாம்ஸ்னா ஒன்றும் இல்லை, இப்போ மேல இருந்து நம்ம ஏவுகணைகளை வீசுறோம்னா அதுக்குன்னு ஒரு ப்ரொபலன் சிஸ்டம் இருக்கும். அதாவது அதுக்கு பின்னாடி பவர் கொடுக்கறதுக்கு ஒரு ஜெட் இன்ஜினோ இல்லை மோட்டரோ இருக்கும், அதை கொண்டு அது முன்னோக்கி செல்லும். ஆனால் அந்த கிராவிட்டி பாம்ஸ்ன்றது மேல இருந்து ஒரு பொருளை கீழே போடக்கூடிய கதை தான். எப்படி மேல இருந்து விழக்கூடிய ஒரு பொருள் புவியீர்ப்பு விசையினால கீழே வந்து விழுதோ அதே ஒரு கேட்டகரியில வேலை செய்யக்கூடியது அந்த கிராவிட்டி பாம்னு சொல்றது. இதை வந்து ரஷ்யா அவங்களோட ஆர்சனல்ல பார்த்தோன்னா பல மில்லியன் கணக்குல இந்த இடத்துல சேகரிச்சு வச்சிருந்தாங்க. உற்பத்தி பண்ணிட்டு அதை அவங்களால எந்த இடத்துலையும் பெருசா பயன்படுத்த முடியல. இந்த நிலைமையில ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பிக்குது. முதல் முதலா இந்த கிளைட் பாம்ஸ்ன்றது பயன்படுத்தப்படுது. சாரி, ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த கிளைட் பாம்ஸ்னா என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். கிராவிட்டியை பத்தி தான் பார்த்தோம், கிராவிட்டி பாம்ஸை பத்தி. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கிராவிட்டி பாம்ஸ்ல என்ன பண்றாங்கன்னா, யூஎம்பிகே கிட்டுன்னு ஒன்று இருக்கு. இதாவது யூனிவர்சல் கைடன்ஸ் கிட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லை மாடுலேஷன் கிட்டுன்னு சொல்லுவாங்க. இது அந்த பாம்ஸ் கூட அட்டாச் பண்ணுறப்போ இதுக்கான கைடன்ஸ் சிஸ்டம்ன்றது கிடைக்கும். அந்த பாம்பை கேரி பண்ணிட்டு போகிறது தான் இந்த கிட்டோட ஒரு டிசைன். இதில் வந்து சைடில் பார்த்தீங்கன்னா இரண்டு இறக்கை அமைப்பு மாதிரி வரும். இது அதுக்கு கொடுக்கக்கூடிய இன்புட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபிளிப்பர்ஸை கொஞ்சமாக அதோட டைரக்ஷனை மாத்திர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இப்படி விழ வேண்டிய ஏவுகணை இந்த கிளைடர்ஸை யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் அப்படியே காற்றுல தவழ்ந்துட்டு போயிட்டு விழும். இதுதான் கிளைட் பாம்ஸ்னு சொல்லுவாங்க. இதை பண்ண வைக்கிறது நார்மல் குண்டை ஒரு கிளைட் பண்ணக்கூடிய ஒரு குண்டா மாத்துறது இந்த யூஎம்பிகே கிட்டோட வேலை தான். ரஷ்யா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு நினைக்கிறேன் ஏப்ரல் மாசத்துல முதல் முறையா இந்த கிளைட் பாம்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்பெல்லாம் வந்து பெருசா எந்த விதமான பாதிப்பும் ஏற்படலை. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு பத்து இப்படிதான் ரஷ்யா பயன்படுத்திருப்பாங்க. ஆனா இது நாள் அதிகமாக அதிகமாக என்ன ஆகுதுன்னா ரஷ்யா இந்த ஏவுகணைகளை இந்த குண்டுகளை பயன்படுத்தக்கூடிய அந்த விகிதம்ன்றது ரொம்ப அதிகமாகுது. இந்த வருஷம் பிப்ரவரி மாசம் ரஷ்யா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இந்த குண்டுகளை அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. பிப்ரவரி ஒன்னு ஆரம்பிச்சு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறுக்குள்ள ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான குண்டுகளை இந்த ஒரு கிளைட் பாம் கேட்டகரியில உக்ரைன் மேல வீசியிருக்காங்க. இதுல பிப்ரவரி பதினாறு நைட்டு ஆரம்பிச்சு பிப்ரவரி பதினேழு ஈவினிங் வரைக்கும் நூத்தி ஐம்பத்தி ஒரு குண்டுகளை இந்த இடத்துல வீசியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அதிகமா பதிவான நம்பர் என்னன்னு பார்த்தோன்னா ஜனவரி மாசத்துல ஒரு எட்டாம் தேதின்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்போ நூத்தி முப்பதுக்கும் அதிகமான குண்டுகளை வீசிட்டு இருந்தாங்க. இந்த விகிதாச்சாரம் மட்டும் அதிகமாயிட்டு அதிகமாயிட்டு இன்னைக்கு சராசரியா ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது குண்டுகள். நினைச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு இருநூறு குண்டுன்னு ஆவரேஜ் எடுத்தா கூட ஒரு மாசத்துக்கு ஆறாயிரம் குண்டு. இந்த ஆறாயிரம் குண்டுன்றது இன்னைக்கு நாட்டோவில் இருக்கக்கூடிய நிறைய நாடுகளோட டோட்டல் ரிசர்வே அவ்வளவுதான். நம்ம வந்து எல்லா நாடுகளுமே அதில் அடக்கம் தான். நம்ம இந்தியாவே நம்ம எடுத்துக்கிறனால எல்லாத்தையும் நம்ம வந்து அப்படியே ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க மாட்டோம். அந்த மிசைலோட காஸ்ட், அந்த மிசைல் வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவைன்றதை பொறுத்து தான் அதை ஒரு ஸ்டெபிலைஸ்டு மோட்ல உருவாக்கி வச்சிருப்போம். இப்போ வந்து ரேம்ப் பண்ணோம்னா ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு பத்து ஏவுகணைகள் உற்பத்தி பண்ணக்கூடிய இடத்துல நார்மலான மோடில் ஒரு மாசத்துக்கு ஒரு நாலுல இருந்து அஞ்சு ஏவுகணைகள் அந்த மாதிரி தான் நம்ம உற்பத்தி பண்ணுவோம். ஆனால் ரஷ்யா இப்போ இந்த அளவுக்கு பயன்படுத்துறாங்கன்னா இது சோவியத்தோட ஆர்சனல் மட்டும் காரணம் கிடையாது. இதை அதிகபட்சமா ரஷ்யா இப்போ உருவாக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு கரண்ட் சினாரியோ வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு வைங்க, போக்ரோவஸ்க் டைரக்ஷன்ல ஒரு நாள்ல ஒரே ஒரு நாள்ல ஐநூறுக்கும் அதிகமான இந்த கிளைட் பாம்ஸ் இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய குண்டுகள் இந்த போக்ரோவஸ்க் டைரக்ஷன்ல மட்டுமே இந்த ஒரு வாரங்கள்ல வீசப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாள்லையும் வீசப்பட்டு இருக்கு. இந்த ஐநூறுன்றது ஆவரேஜ் கணக்கை எடுத்து பார்த்தோம்னா ஒரு மாசத்துக்கு இதுவே பதினஞ்சாயிரம் குண்டுகளை தாண்டும். இதெல்லாம் பரவாயில்ல, சரி ஓகே, ரஷ்யா கிட்ட பெரிய ஆர்சனல் இருக்கு, அவங்க தோத்துட்டாங்க தோத்துட்டாங்கன்னு உலக நாடுகள் சொல்லிட்டு இருக்கப்போ எப்படா தோக்குற ஒரு நாடு இந்த அளவுக்கு வெப்பன்ஸை யூஸ் பண்ணலான்றது இந்த இடத்துல எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா தான் இருக்கும். அண்ட் இதை சொல்றது லிட்டரலி உக்ரைன் தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல ஒரு குண்டை தூக்கி போடுற மாதிரி என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இந்த வருஷம் முடியறதுக்கு இன்னும் ஒரு ஒன்றரை மாசம் தான் இருக்கு. இந்த ஒன்றரை மாசத்துல ரெண்டு லட்சம் குண்டுகளை ஒரு புது வேரியண்ட்டை உருவாக்கியிருக்காங்க. இந்த எஃப்ஏபி த்ரீ தௌசண்ட் மாதிரியே மூவாயிரம் கிலோ இருக்கக்கூடிய ஒரு குண்டு, அதே மாதிரி ஒரு புது குண்டை வடிவமைக்கிறதுக்காக அது ஏற்கனவே இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் குண்டுல இருந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணிட்டு, இல்லை பழைய குண்டுகளை இந்த கிட்ஸை மாடிஃபை பண்ணுறது மூலியமா ரெண்டு லட்சம் குண்டுகள் வரைக்கும் இப்போ உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்த போறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான இன்டெலிஜென்ஸ் அவங்க கிட்ட இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. சரி, அதை பத்தி கொஞ்சம் தேடி பார்க்குறப்பதான் இந்த இடத்துல ஒரு ரொம்ப பெரிய வேலையை பார்த்து விட்டுருக்காங்க ரஷ்யாவோட ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள். பொதுவாக இந்த குண்டுகளை வந்து பயன்படுத்தணும்னு வைங்க, எல்லா விமானங்கள்னாலையும் இதை ஏவிட முடியாது. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு உயரத்துல இருந்து ஏவுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த குண்டுகளோட தூரம்ன்றது, ஏன்னா அது காத்துல மிதந்துட்டே போறப்போ அதோட தூரம்ன்றது அதிகமாகும். ஸோ இப்படி பார்த்தோன்னா ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் ஒரு பதினஞ்சாயிரம் மீட்டர் வரைக்கும் உயரத்தில் பார்க்க முடியும். நார்மலாக நீங்கள் வந்து எஃப்ஏபி டூ ஃபிஃப்டி சீரியஸ், அதாவது இருநூத்தி ஐம்பது கிலோவுடைய ஒரு குண்டு, அதை இந்த கிளைட் பாமாக நீங்கள் மாற்றினீங்கன்னா பதினாலாயிரம் மீட்டர் உயரத்திலிருந்து அதை நீங்கள் லான்ச் பண்ணுறப்போ முப்பதுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவுகளுக்கு அதோட ரேஞ்சுன்றது எக்ஸ்டெண்ட் ஆகும். இதுவே ரஷ்யாவோட எஸ்யூ தேர்ட்டி, எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் மீட்டர் வரைக்கும் டிராவல் பண்ணக்கூடியது. MiG thirty one, S U fifty செவன்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் மீட்டர் வரைக்கும் டிராவல் பண்ணக்கூடியது. ஸோ மோஸ்ட்டாக இப்போ ரஷ்யா என்ன பண்ணுறாங்கன்னா எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் தான் இந்த இடத்துல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம், அது ஒரே நேரத்தில் நாலுல இருந்து அஞ்சு குண்டுகளை இந்த கேட்டகரினால அது சுமந்துட்டு போக முடியும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் இந்த போரில் ரொம்ப அடி வாங்கிருச்சு. அது வந்து ஃப்ரண்ட் லைன் பாம்பராக ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு ரஷ்யா வந்து சில மிஷன்ஸ் வந்து ப்ராப்பராக ரெடி பண்ணலை. அதுக்கு வந்து சப்போர்ட்டிவாக கூட போகக்கூடிய எஸ்காட் ரோல்ல எந்த விமானங்களும் போவதனால ஆரம்பத்தில் ரொம்ப அடி வாங்கிட்டாங்க. ஸோ இதுல ஒரு குறிப்பிட்ட பேட்சை மட்டும் பிரிச்சுட்டு ரஷ்யன் ஏரோஸ்பேஸ் இந்த இடத்துல புது விதமான ட்ரைனிங் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. எப்படி மெனுவர் பண்ணிட்டு இந்த குண்டுகளை லான்ச் பண்றது, எப்படி ஒரு அது ஒரு பத்தாயிரம் மீட்டர், இதுதான் வந்து ஆவரேஜான அளவு. அந்த பத்தாயிரம் மீட்டர்ல இருந்து லான்ச் பண்றப்போ எப்படி இதோட எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு புது செட்டை இப்போ கொண்டு வந்து இண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இது கூடவே சேர்த்து இந்த எஃப்ஏபி டூ ஃபிஃப்டி இருக்குல்ல, இருநூத்தி ஐம்பது கிலோகிராம் எடையுடைய ஒரு குண்டு கிராவிட்டி பாம், அதுல யூஎம்பிபி டி தேர்ட்டி எஸ்என்னு சொல்லக்கூடிய ஒரு புது விதமான கிளைடிங் கிட்ட அட்டாச் பண்ணியிருக்காங்க. கிளைடிங் கிட்ட அட்டாச் பண்ணால் மட்டும் பரவாயில்ல, நம்ம ஸ்மார்ட்னு ஒரு மிசைல் வச்சிருக்கல, missile assisted torpedo release system, அதை அப்படியே அதே மாதிரி ஆக்சுவலாக இதை காப்பி பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல, அதே மாதிரி ஒரு கான்செப்ட்ல டொர்னடோ சிஸ்டம், எம்எல்ஆர் சிஸ்டம் இருக்கு. அதுல இந்த குண்டுக்கு கீழே ஒரு இன்ஜினை அட்டாச் பண்ணிட்டு தனியா அதுல இருந்து லான்ச் பண்ணா முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் போற மாதிரி இந்த இடத்துல புதுசா ஒரு மாடிஃபிகேஷன் தான் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ இந்த தேர்ட்டி எஸ்என் கேட்டகரியில இருக்கக்கூடிய அந்த கிட்டை லான்ச் பண்ணாங்கன்னா அதுக்கு பின்னாடி எக்ஸ்டர்னலி ஒரு மோட்டார் இருக்கு. இது என்ன பண்ணுதுன்னா அந்த குண்டு போகக்கூடிய தூரத்தை இன்னும் பாதிக்கு மேல அதிகப்படுத்துது. எஸ்யூ தேர்ட்டி ஃபோர்ல இருந்து நார்மலா நீங்க லான்ச் பண்றப்போ முப்பதுல இருந்து நாற்பது கிலோமீட்டர் போற குண்டு பத்தாயிரம் மீட்டர் உயரத்துல இந்த அப்கிரேட் பண்ணப்பட்ட தேர்ட்டி எஸ்என் வகையிலான கிளைட் கிட்ஸ் அதில் அட்டாச் பண்ணப்பட்டிருந்ததுன்னா அது செல்லக்கூடிய விகிதத்தை ஐம்பதுல இருந்து அறுபது கிலோமீட்டரா மாத்துது. ஸோ உங்களுக்கு அப்படியே டபுள் the amount இந்த இடத்துல அதோட ரேஞ்ச் கிடைக்குது. பதிமூணாயிரம் பதினாலாயிரம் மீட்டர் உயரத்துல இருந்து இந்த அப்கிரேடட் கிட்ஸை தேர்ட்டி எஸ்என் கேட்டகரியில இருக்கக்கூடிய கிட்ஸை பயன்படுத்தி இந்த ஒரு குண்டுகளை ஏவுறப்போ தொண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் இதோட ரேஞ்ச்ன்றது கிடைக்குது எஸ்யூ தேர்ட்டி ஃபோர்ல இருந்து லான்ச் பண்றப்பவே. ஸோ இப்போ இந்த ரெண்டு விதத்திலையும் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா இந்த தாக்குதலை பயன்படுத்த போறாங்க இந்த புது வகையான கிளைடிங் கிட்ஸை வச்சு. ஆனா இது நினைக்கிற அளவுக்கு ரிசல்ட்டை கொடுக்குமான்றது எனக்கு தெரியல. காரணம் வந்து கிளைட் பாம்ஸை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு உக்ரைன் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட அஃபிலியேட்டாக இருக்கக்கூடிய நிறைய டெலிகிராம் சேனல்ஸ், ஆக்சுவலாக வந்து ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கூட ரொம்ப க்ளோஸ் டைஸில் இருக்கக்கூடிய டெலிகிராம் சேனல்ஸ் முன்னாள் ராணுவ வீரர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உக்ரைன் வந்து இந்த கிளைட் பாம்ஸை ஓரளவுக்கு கெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இந்த ஒரு அப்கிரேட் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கே ரஷ்யா தள்ளப்பட்டிருக்காங்க. என்னன்னா இந்த அப்கிரேட் கிட்ஸோட நேவிகேஷனுக்காக, அது வந்து அதோட ஃபிளைட் பாத்தை மாத்துறதுக்காக, ஓரளவுக்கு மெனுவர் பண்ணுறதுக்காக சாட் நாவ்னு சொல்லக்கூடிய சேட்டலைட் நேவிகேஷன் குளோனஸ் மாதிரியான சேட்டலைட்ஸ்ல இருந்து கொடுக்கப்படுது. ஸோ உக்ரைன் வந்து இதை பார்ஷியலி டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எல்லாமே அதோட திசையை விட்டு மாறி அதுக்கு கொடுக்கப்பட்ட டார்கெட்டை விட்டு தள்ளி விழுதுன்றது ரஷ்யாவுக்கும் இப்போ தெரியுது. ஸோ இதை விட ஃப்ரீக்வன்சி அதிகமாக மேட்ச் பண்ண முடியாதபடி, உக்ரைன் என்ன நினைச்சாலும் அதை ஸ்பூஃப் பண்ண முடியாதபடி இது ஒரு புது கிட்ட இந்த இடத்துல உருவாக்கியிருக்காங்க. அதுவும் இந்த டூ ஃபிஃப்டி சீரியஸ்ல இருக்கக்கூடிய குண்டுகளுக்கு உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு உக்ரைன் கஷ்டப்படுவாங்க இந்த அப்கிரேட்ன்றது உள்ள வந்துருச்சுன்னா. இப்போ இந்த எம்எல்ஆர் சிஸ்டம்ல இருந்து லான்ச் பண்றாங்கல்ல, பின்னாடி வந்துட்டு அதுக்கான ஒரு தனியான ஒரு இன்ஜினை வச்சு இதை உக்ரைன் ஈஸியாக டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காரணம் இதோட ரேடார் ப்ரொஃபைல் ரொம்ப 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 அதிகம். அதை நீங்கள் எம்எல்ஆர் சிஸ்டம்லேருந்து ஒன்று லான்ச் பண்ணுறீங்க, இவ்வளோ பெரிய ஒரு குண்டு, அதோட ஏரோடைனமிக்ஸ் எல்லாமே பாதிக்கப்படும். இதை உக்ரைனால ஈஸியாக கெஸ் பண்ணிட முடியும். அண்ட் மேலேருந்து விழக்கூடிய குண்டே அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா வந்து சப்சானிக் ஸ்பீடில் தான் ட்ராவல் பண்ணும். இப்போ கீழே இருந்து லான்ச் பண்ணக்கூடிய குண்டு இதை விட கம்மியான ஸ்பீடில் டிராவல் பண்ணும். ஸோ ரேடார் ப்ரொஃபைல் பெருசாக இருக்குது, இது மெனுவர் பண்ணாது, இது இந்த பாதையில தான் வரப்போகுதுன்றது உக்ரைனுக்கு தெரியும். அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்றது வரப்போகிற நாட்களில் நம்ம பார்க்குறப்ப தான் தெரியும். ஆனால் எது எப்படியோ ஏற்கனவே சும்மாவே ஆடுவாங்க. இப்போ அவங்க காலில் சலங்கையை கட்டி விட்ட மாதிரி ஐநூறு குண்டுகள் லான்ச் பண்ணிட்டு இருக்க இடத்துல இது ரெண்டு லட்சம் குண்டுகளை இந்த ஒரு ரெண்டு ஒன்றரை மாசத்துல தயாரிக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் உக்ரைனுக்குள்ள வந்துச்சுன்னா இன்னும் பேரழிவு உக்ரைனுக்கு ஏற்படும். கிளைட் பாம்ஸ் வந்து நீங்க சாதாரணமாக நினைச்சிட்டு இருக்கீங்க, ரொம்ப பெரிய கிரிட்டிக்கல் ப்ரொடெக்டட் சைட்ஸை ஒரு கிளைட் பாம், ஒரே ஒரு F A B thousand five hundred glide bomb போக்குறவஸ்கில் எப்படி காலி பண்ணிச்சுன்றதை விஷுவலாக நம்ம பார்த்தோம். அது பார்க்குறப்பவே தெரியுது அது எவ்வளோ பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துது. அதுவும் ரொம்ப அக்யூரஸியோட அடிக்குது. மூணு பில்டிங் லைனாக இருக்குங்க, மூணு பில்டிங்ல லைனாக இருக்கிறதுல நடுவில் இருக்கிறதுல வீரர்கள் இருக்காங்க, உக்ரைனோட வீரர்கள் தான் பார்த்தாலே தெரியுது. அந்த இடத்துல ரஷ்யாவோட இந்த ஒரு கிளைட் பாம் ஃப்ரேமை ஃப்ரீஸ் பண்ணி பார்க்குறப்பவே தெரியுது கிளைட் பாம் தான் சொல்லிட்டு. அது நேரடியாக வந்து அவங்க அந்த சைடில் பில்டிங்கோட மையப்பகுதியிலேருந்து அந்த பக்கம் இருக்காங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல வந்து விழுகுது. அப்போ அதோட அக்யூரசி எந்த அளவுக்கு இருக்கும்னு உங்களுக்கு பார்த்துக்கோங்க. ரெண்டு பில்டிங்ல ஆள் கிடையாது, ரெண்டு பில்டிங்கை விட்டுட்டு நடுவில் இருக்க இடத்துல வந்து விழுதுனா ரொம்ப டெட்லியஸ்டான அப்கிரேட் அதில் நடந்திருக்கு. அதோட கம்யூனிகேஷன்றது சேட்டலைட்டோட அந்த அளவுக்கு ப்ராப்பராக இருக்கு. அண்ட் ரஷ்யா அதை பிளான் பண்ணி ரிலீஸ் பண்ணக்கூடிய ஹைட் அண்ட் ஆங்கிளும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. ஸோ இது எல்லாமே ஒன்றா சேர்றது உக்ரைனுக்கு நல்ல விஷயம் கிடையாது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மெயினாக இந்த கிளைட் பாம்ஸ் சொல்றது ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு அட்வான்டேஜாக மாறி இருக்கு. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ரிசர்வை பார்த்தோன்னா நாட்டோ இன்னும் ஒரு டெக்கேட், ஒரு பத்து வருஷம் ஆனாலும் இவங்களால அதை மேட்ச் பண்ற மாதிரி தெரியல. அந்த குண்டுகள் உக்ரைனுக்கு எதிராக அதிகமாக பயன்படுத்தக்கூடிய விகிதம்ன்றது உக்ரைனுக்கு தெளிவாக இந்த இடத்துல பிரச்சனை ஏற்படுறத காமிச்சிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை ரஷ்யாவால் இன்னும் அதிகப்படுத்த முடியுமா, இல்லை உக்ரைனால தடுக்க முடியுமா? யாரோட கை இதில் ஓங்கன்னு உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.